பகவானே நமக்கு பிராணனா இருக்காரு. சோ பகவானை தவிர நமக்கு வேற ஒரு பிராணன் கிடையாது அப்படின்றதுனால அவனுக்கு பேரு பிராணக. பகவான் அப்பப்ப என்ன பண்ணாரு, பக்தர்களுக்கு பிராணனை கொடுப்பாராம். பிராணன் பகவான் பக்தர்களுக்கு பிராணன் என்னதான், பகவானுடைய தொடர்பு தான். ஸோ பகவான் என்ன பண்ணுவார், அப்பப்போ போய் பகவான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவார். கிருஷ்ண அவதாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டார். கிருஷ்ணர் இங்க இருப்பாரு, ரவுண்ட்ஸ்லேயே இருப்பார், கொஞ்ச நேரம் இங்க இருப்பாரு. மற்ற பக்தர்கள் ஏங்கிட்டு இருப்பான், ஐயோ கிருஷ்ணன் பார்க்க வரவில்லை, உடனே அங்க போவார், அப்புறம் அங்கிருந்து அங்க போவார், அப்புறம் அங்கிருந்து அங்க போவார். எல்லாத்தையும் ஒரு விசிட் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் பிராணனை கொடுத்துட்டு வருவாராம். ஒரு முறை என்ன பண்ணார், இப்படிதான் வைகுண்டத்துக்கே போயிட்டார். ஒரு வேடிக்கையான ஒரு கதை நடந்துச்சு. அவர் கிருஷ்ணர் இந்த ஊர்ல ஒரு பிராமணுடைய வீட்டுல குழந்தைகள்லாம் மறுபடியும் மறுபடியும் இறந்து போயிட்டே இருந்தாங்க. இறந்து போயிட்டே அந்த பிராமணன் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சான். ஏ ராஜா, ஓ ராஜா, ராஜான்னு ஒருத்தர் இருக்கீங்களா இல்லையாடா, என்னடா பண்றீங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு டான்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க, இந்த ஊர்ல யாராவது நீங்க அரசாட்சி பண்றீங்களா இல்லையா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ஜுனன் எந்திரிச்சு வெளில போறான். கிருஷ்ணர் கையை பிடிச்சி இழுக்கிறார். அர்ஜுனா நீ சும்மா இரு, ஒவ்வொரு 10 மாசம் அந்த ஆள் இப்படிதான் கத்திட்டு இருப்பாரு, எல்லாத்துக்கும் நம்ம சும்மா போயிட்டு பதிலா சொல்லிட்டு கூடாது, நீ உட்காரான்னு சொல்லி சொல்றான். அர்ஜுனன் கிடையாது, நான் பதில் சொல்லி ஆவேன். ஒரு சிலருக்கு பதில் சொல்ல தேவையில்லை, சும்மா அவன் கத்திட்டு அவங்களே சைலண்டா போயிருவாங்க. கிருஷ்ணர் சொல்றார், அவர் கத்துவார், அவர் போயிருவார், நீ சும்மா உட்காரான்னு சொல்றாரு. இவன் அப்படி கிடையாது, என்ன எப்படி சொல்லலாம், நான் போய் அவன் அடக்க போறேன்னு சொல்லி எந்திரிச்சு போறான். என்னையா அவன் பிரச்சனை, குழந்தைகள்லாம் செத்து போறது, இந்த குழந்தைய இந்த ஊர்ல எனக்கு மனைவி பிரசவம் பண்றா, பிறந்த குழந்தை உடனே செத்து போயிடுது, என்னன்னு தெரியல, நீ தான் பாதுகாக்கணும். அர்ஜுனன் சொல்றான், நான் பாதுகாத்து கொடுக்குறேன், நீ போ சொல்லி சொல்லிட்டான். கிருஷ்ணர் சொன்னார், ஏன்டா உனக்கு இந்த வேலை, யாரு குழந்தை செத்து போனா உனக்கு என்னடா வேலை, நீ பாட்டும் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதாண்டா. இல்ல இல்ல நான் செஞ்சிடறேன், சத்திரியன் கிருஷ்ணன். என்ன கிருஷ்ணன் நீ சைலண்டா உட்காந்து நான் பாத்துக்கிறேன். கிருஷ்ணர் சரி நீ பாத்துக்கோப்பா, உனக்கு ஆச்சு, அந்த பிராமணனுக்கு ஆச்சு. அடுத்த 10 மாசம் ஆனது, குழந்தை பிறக்க போகுது. பிராமணன் ஓடி வந்து சொல்றான், அர்ஜுனா சீக்கிரம் குழந்தை பிறக்க போகுது. அர்ஜுன் குடுகுடுன்னு ஓடுறான். சரி அம்பு நாள் என்ன பண்றான், முழுசா பெரிய கோட்டையை கட்டிட்டான். அந்த வீட்டை சுத்தி பெரிய கோட்டை கட்டிட்டான். உள்ள காத்து கூட உள்ள போனா கேட்டுதான் போகணுமா, அந்த மாதிரி பெருசா கோட்டை கட்டிட்டான். குழந்தை பிறந்துச்சா, பிறந்த அடுத்த க்ஷணம் காணோம், குழந்தையே காணோம், செத்து போல குழந்தையே காணோம். அவன் வெளில லபோதிபோன்னு அழுது ஆரம்பிச்சிட்டான். ஐயோ ஐயோ, இதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்து 1 மணி நேரமாவது இருக்கும், இப்ப குழந்தையே காணோம், இரடாடி இல்ல உனக்கு எதுக்குடா இந்த காண்டிவம், போய் செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டான். அர்ஜுன் ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. அச்சே நம்ம திட்டிட்டானே சொல்லிட்டு அவன் சாக போறான். சாக போனா கிருஷ்ணர் வரான். இதுக்கு அப்பயே சொன்னேன், ஏன்டா அதெல்லாம் பண்ற, சரி வா ஹெல்ப் பண்றேன் வா, ஏன்னா எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் தான் ஹெல்ப் பண்ணி ஆகணும், வாடான்னு சொல்லி கூப்பிட்டான். டேய் தாருகா வண்டி ஏறான்னா, தாருகா என்ன பண்ணா, ஜல் ஜல் ஜல்னு வண்டி எடுத்துட்டான். அர்ஜுனை மேல கூட்டி வச்சுக்கிட்டான். இந்த பிராமணன் பார்த்துட்டே இருக்கான். நீ மேல ஏறான்னு சொல்றான். பிராமணன் டக்குன்னு மேல ஏறிக்கிட்டான். ஏறிட்டு எல்லாத்தையும் கை காட்டிட்டே போறான். ஏய் நான் கிருஷ்ணோட போறேன், கிருஷ்ணோட போறேன்னு சொல்லிட்டு. இப்ப அடிக்கடி இந்த அரசியல் தலைவர்களோட போறவங்க எல்லாம் பக்கத்துல வராங்க, எடுபடியில என்ன பண்ணுவாங்க, கை காட்டிட்டே போவாங்க. நான் தான் இருக்கேன் பாத்துக்கோங்க என்ன எல்லாரும் செல்ஃபி எடுத்து நான் தான் இருக்கேன் நான் தான் இருக்கேன் காட்டிப்பாங்கல்ல. அது போல என்ன பண்றாரு, கிருஷ்ணர் கூட போகும்போது குழந்தை செத்து போச்சேன்னு வருத்தம்லாம் கிடையாது. ஏய் நான் இருக்கேன் பாத்துக்கோங்க எல்லாரும் பாத்துக்கோங்க கை காட்டிட்டே போறோம். கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, இங்க இருந்து அந்த குதிரையை தூக்கிட்டு மேல கடகடன்னு போறார். எல்லா உலகத்துக்கும் போறார். குழந்தைய நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்களா, குழந்தைய பிடிச்சி வச்சிருக்கீங்களா, சொர்க்கம் போறாரு நரகம் போறாரு, யாரும் இல்ல சாமி இல்ல சாமின்னு அமுச்சு வச்சுட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணாரு, விரஜா நதியை தாண்டி வைகுண்டத்துக்கு போறாரு. வைகுண்டம் போக போக அவ்வளவு அருமையா இருக்கான் வைகுண்ட லோகம்.
அர்ஜுனன் பார்த்து ஆச்சரியப்படுறான், இப்படியெல்லாம் ஒரு உலகம் இருக்குவான்னு சொல்லி ஆச்சரியப்படுறான். கிருஷ்ணர் கொண்டு போயிட்டே இருக்காரு. ஆனா இந்த பிராமணன் இருக்கான் இல்லையா, இவன் மட்டும் என்ன பண்ணா, என் குழந்தை எங்கேயாவது இருக்கா, இங்க என் குழந்தை இங்க எங்கேயாவது இருக்கா, அங்க போய் உனக்கு இதே புத்தி தான். ஸோ வைகுண்ட உலகத்துக்கே போயிட்டாங்க. உலகத்துக்கு போனோடனே வாசல் வரைக்கும் போயாச்சு. வாசல் வரைக்கும் போனோடனே கிடுகிடு அந்த பிராமணன் உள்ள இறங்கி போறான். ஏய், இதுக்கு மேல உள்ள வர முடியாது இல்லையா, உனக்கு இதுக்கு மேல பக்தி இருந்தா தான் உள்ள பண்ண முடியும், அதுக்கு மேல உள்ள போக முடியாதுன்னு சொல்லிட்டு வெளில நிக்க வச்சுட்டாங்க. கிருஷ்ணர் கிடுகிடு உள்ள போறாரு. உள்ள போனா லக்ஷ்மி தேவியுடைய மடியில குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த குழந்தைங்க தான் இங்க இருந்து காணாம போன குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப நாராயணனை பார்த்து கேட்கிறாரு, நாராயணா என்ன நீ இப்படி பண்ணலாமா, நீ போய் குழந்தைங்கெல்லாம் கடத்தி வச்சு ஏதாவது வேலை பண்ணலாமா, உனக்கு ஏன் கடத்தல் வியாபாரம்லாம் கேட்கிறார். அப்ப நாராயணன் சொல்றாரு, இந்த உலகத்துல எல்லாரும் நான் கேள்விப்பட்டேன், கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், கிருஷ்ணன் ரொம்ப அழகா இருக்கார் நான் கேள்விப்பட்டேன், நான் தான் பார்க்கவே முடியல. ஏன்னா நான் கீழே இறங்கி வந்தா இன்னொரு அவதாரம் மாறி போயிடும், நான் கீழே இறங்கி வர முடியாது. உன்னை எப்படியாவது மேல கூட்டிட்டு வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்குன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்களாம். சோ அப்படி கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, வைகுண்டபதிக்கே பிராண கொடுத்தாராம். அங்க போய் அவரையும் சந்தோஷப்படுத்திட்டு வந்தாராம். சோ அதனால கிருஷ்ணர் தான் எல்லாருக்கும் பிராணா இருக்காராம். ஆனா உனக்கு பேரு பிராணஹ.